பேர் சேகருங்க. போன வாரம் வந்து ஈ- ஈரோடு போயிருந்தேன் இவர் வீட்டுக்கு. தேனி வளர்ப்பு கிளாஸ் எடுத்தார், போய் பார்த்தேன். சில சந்தேகங்கள் கேட்கணும் அவர்கிட்ட, அதுக்காக வந்திருக்கிறேன்.
வணக்கங்க.
வணக்கங்க. எனக்கு வந்துங்க தேனி பெட்டியில் ஒரு பெட்டியில் நிறைய இருக்குதுங்க. அது வந்து பிரிக்கலாமா வேண்டாமா?
அதாங்கண்ணா, நீங்கள் வந்து இப்போ ஒரு அடி ஆரம்பகட்ட தேனீ வளர்ப்பாளராக இருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ வந்து நீங்கள் பிரிக்கலாமான்னு கேட்குறதுக்கு, பிரிக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேன் கூட்டுக்கு வந்து காலநிலை வந்து அவசியமுங்க.
சரிங்க
காலகட்டம் வந்து எப்படி அப்படின்னா, தேனீக்களுக்கு ஓரளவுக்கு தேன் வரத்து ஆரம்பிக்கிற காலத்தில் பிரித்தோம்னா நல்லா இருக்குங்க.
சரிங்க
அதுக்கு வந்து இப்போ இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் நவம்பர் அந்த ரேஞ்ச் வந்து நவம்பர் மாதத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
சரிங்க
எப்படி நம்ம பிரிக்கிற ஏற்ற காலனின்னு செலக்ட் பண்ணோம்னா எல்லா காலனியும் பிரிக்கக்கூடாது.
சரிங்க.
நீங்கள் வந்து ஒரு பீ கீப்பர் அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு பத்து பத்து பெட்டியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பத்து பெட்டியில் எது நல்லா தேன் வைக்குது, எது கொட்டுறது கம்மியாக இருக்குது, எது ஈயோட சைஸ் பெருசாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணுங்க.
ஆ ஆ ம்
அப்போ வந்து எதுக்காக வந்து கொட்டுறது கம்மியாக இருக்கும்னா, அந்த ஜெனட்டிக்கலாக வர்றது வந்து நாளைக்கு நீங்கள் வளர்க்கையில் உங்களுக்கு பெருசாக கொட்டாது.
சரிங்க. போட்டா ஆ சரி.
ஒரு பத்து பெட்டி இருக்கிற இடத்துல ஒரு பெட்டியில் வந்து ராணி உருவாக்கணும்.
ஓ சரிங்க
அதுலேருந்து ஒரு நாலஞ்சு பெட்டி வந்து பிரிக்கிற அளவுக்கு இருக்கிற பெட்டியை த பிரிக்கலாமுங்க.
சரிங்க
என்னென்னா நீங்கள் பிரிக்கிற போது எல்லா பெட்டியும் பிரிக்கிற கண்டிஷனில் இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு பிரிங்க.
சரிங்க.
ஒன்று பிரித்து ஒன்று பிரிக்காம இருந்தால் ஒன்றும் இல்லை, ஈயோட ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிரு.